சகா என்று புகழப்படும் பூமி தேவியின் அம்சமாக ஆண்டாளாகிய கோதை வண்புதுவை நகரில், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி நந்தவனத்தில் விஷ்ணு சித்தராகிய பெரியாழ்வாரால் குழந்தையாக கண்டெடுக்கப்பட்டு திருமகள் போல் வளர்க்கப்பட்டார். இன்னைக்கு திருவாதிரைன்றதுனால ராமானுஜரை பத்தி கொஞ்சம். எம்பெருமானின் முதல் தொண்டனாகிய ஆதிசேஷனின் அம்சமாகிய ஸ்ரீபெரும்புதூரில் ஆசூரி கேசவ பெருமாள் என்கின்ற கேசவ சோமயாஜிக்கும் அவரது பாரியால் பூமி பிராட்டிக்கும் மகனாக பிறந்தார். சுவாமி தேசிகன் எதிராஜ சப்தியில் ஸ்ரீ ராமானுஜர் எம்பெருமானின் பஞ்சாயுதங்களில் அவதாரமாகவும், தத்தாத்ரேய பகவான், ஸ்ரீ விஷ்ணுசேனர் மற்றும் ஸ்ரீ கண்ணன் ஆகியோரின் அவதாரமாகவும் திகழ்ந்தார் என்று போற்றப்படுகிறார். ஆண்டாள் எல்லே இளங்கனியே பாசுரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் தன் தோழியை உன்னும் உறங்குதியோ என்று கேட்பதன் மூலம் நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், புனரபி மரணம் புனரபி ஜனனம் என்று நெடுங்காலமாக இந்த சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டிருக்கும் ஜீவாத்மாக்களே குலமுதல் அது தீவினை கொடு வன்குழியில் வீழ்க்கும் ஐவரை என்று காரிமாறன் சடகோபன் கூறியது போல் ஐம்புலங்களுக்கு அடிமைப்பட்டு இவ்வுலக வாழ்க்கையை நிரந்தரமான ஆனந்தம் என்று மயங்கி கிடக்கும் நீ விழித்துக் கொள்க. அனைவரும் சதாச்சாரியனை அடைந்து பிராட்டியின் சிபாரிசு பெற்று பரமபதத்தை அடைந்து நிலை பெற்ற ஆனந்தமான எம்பெருமான் திருவடி சாம்ராஜ்ய கைங்கரியத்தை பெற முயற்சிக்க வேண்டும் என்று அறிவுரை செய்கிறார். இழிந்த ஜாதியில் பிறந்த ஒருவன் கூட எவ்வளவு பாபங்கள் செய்திருந்தாலும் பகவத் நாமாக்களை பக்தியுடன் உச்சரித்தால் அவன் பாபங்கள் கழிந்து விடுமாம். மற்ற யுகங்களில் தபஸ், யஜ்ஞம் போன்றவற்றால் பலன். கலியுகத்தில் பகவானுடைய நாமங்களை உச்சாரணம் செய்வதே முக்தி அடைய எளிய வழி. இதை கலோ சங்கீர்த்திய கேசவம் என்ற வாக்கியமும் விளக்குகிறது. இவற்றை மனதில் கொண்டு தூமணி மாடத்து என்ற பாசுரத்தில் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாவும் பலவும் நவின்று என்று பாடி நாம சங்கீர்த்தனம் செய்யும்படி கூறுகிறாள் ஆண்டாள். நாமம் பலவும் என்பதால் சகஸ்ர நாமத்தை அனுசந்திக்கும்படி அறிவுறுத்துகின்றார். மிகவும் சக்தி வாய்ந்த தே கேசவாதி நாமங்களை பட்டர்பிரான் பெரியாழ்வார் தம் பொய்ப்பாடு பதிகத்தில் ஸ்ரீ நம்மாழ்வார் கேசவன் தமர் பதிகத்திலும் அனுசந்தித்ததை போல் ஆண்டாளும் எம்பெருமானை நாராயணா ஓங்கி உலகளந்த உத்தமன், தாமோதரன், கேசவன், தேவாதி தேவன், மாதவன், வைகுந்தன், முகில்வண்ணன், பங்கையக்கண்ணன், மணிவண்ணன், கோவிந்தன், நெடுமால் என்ற நாமங்களால் அர்ச்சிக்கும்படி உபதேசிக்கிறார். மேலும் திருப்பாவையில் அனைத்து பாசுரங்களிலும் பகவான் நாமாக்களை குறிப்பிட்டு நாம சங்கீர்த்தனத்தை வலியுறுத்துகிறார். ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ என்ற வாக்கியத்தால் சூடி கொடுத்த நாச்சியார் உபதேசிப்பது யாதெனில், நாம் மற்றவர்களை பற்றி வம்பளப்பதிலும் தூஷிப்பதிலும் ஊமையாகவும் பிறருடைய குறைகளை நமக்கு தெரிந்தவர்கள் கூறும்போது அதை காது கொடுத்து கேட்காமல் செவிடன் போலவும் மற்றவர்களுடைய தவறுகளை காண்பதில் குருடன் போலவும் நடந்து எம்பெருமானை தியானித்து நாம் பாவங்கள் தியானித்தால் நாம் பாவங்கள் குறையும் என்பதே. நம்முடைய அனைத்து பாவங்களையும் போக்கிக் கொள்ளும் சுலபமான வழி யாதெனில், சுனைகளில் தாமாக தோன்றி நமக்கு எளிதாய் கிடைக்கும் மலர்களை பறித்து எம்பெருமானை அர்ச்சிப்பதே என்பது. வினை வல்லிரு என்னும் முனைகள் வெறுவிப்போம் சுனை நன்மலரிட்டு நின் மின் நெடியோனே என்று திருவாய்மொழியில் அனுசந்திக்கிறார் சுவாமி நம்மாழ்வார். முன்னோர்களை உறுதியாக பின்பற்றும் ஆண்டாளும் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை பாசுரத்தில் பகவானை தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க நாம் முன் ஜன்மத்தில் செய்த பாவங்களும் புதிதாக செய்யும் பாவங்களும் தீயிலிட்டு பஞ்சு போல் கருகிவிடும் என்று அறிவுரை செய்கிறார். ராமானுஜர் இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கன் என்று இவ்வுலகத்து அறஞ்செய்யும் அண்ணல் இராமானுசன் என்று பாடினார் திருவரங்கத்தமுதனார். நாம் அனைவரும் வணங்க வேண்டிய பரம்பொருளாகிய ஈசன் அரங்கனே என்று உலகத்தாருக்கு அறத்தை உணர்த்தியவர் ஸ்ரீ ராமானுஜர். ஆகவே அனந்த சைனனான ஸ்ரீரங்கநாதனும் ஸ்ரீ விசிஷ்டா தெய்வத்தை மேலும் தழைத்தோங்க செய்வதற்காக காஞ்சியில் மகத்தான சம்பிரதாய கைங்கரியங்களுடன் பேரருளானுக்கு தீர்த்த கைங்கரியம் முதலியவற்றை செய்து வந்த ஸ்ரீ ராமானுஜரை ஸ்ரீரங்கத்திற்கு அழைத்து வர திருவள்ளம் கொண்டு திருவரங்க பெருமாள் அரையரை அனுப்பினார். அவரும் ஆழ்வார்களின் அமுத பாசுரங்களை இன்னிசை பாடி பேரருளானை மகிழ்வித்து ராமானுசர் தந்தருளும்படி பிரார்த்திக்க வேண்டுவோர் வரத்தை உடனே தந்திடும் வரதராஜனும் ராமானுஜரை அழைத்து அரையருடன் சென்று வாரும் என்று அருளினார். ஸ்ரீரங்கம் அடைந்த ராமானுஜரை சகல மரியாதைகளுடன் தன் சன்னதிக்கு அழைத்து வர செய்த ரங்கநாதர் தனது உபய விபூதி செல்வத்தை நடத்தும் பணியினையும் அர்ச்சகமுகேன் அவருக்கு அளித்தார். அத்துடன் இன்றி ஸ்ரீ ராமானுஜருக்கு உடையவர் என்ற பட்டத்தையும் அளிக்கும்படி செய்தார். உபய விபூதி என்றால் நித்திய விபூதியாகிய ஸ்ரீவைகுண்டம், லீலா விபூதியான இந்த பூலோகம் இரண்டையும் கொண்டது. இவ்விரண்டு விபூதிகளின் பொறுப்பை ஏற்று ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீரங்கம் கோவிலில் செல்வங்களை மீட்டு அது நிர்வாகத்தினை திருத்தி அமைத்தார். திருப்பாவையில் ஜீயர் அன்றே அவரை அனைவரும் போற்றினர். ஆண்டாள் நாறு நரம்பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் 100 தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார வடிசல் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்கொலோ என்று நாம் நாச்சியார் திருமொழியில் திருமாலிருஞ்சோலை நம்பிக்கு 100 தடாவில் வெண்ணெய் 100 தடாவில் அக்கார அடிசலம் நிவேதம் செய்து வைப்பதாக கூறியிருந்தாள் ஆண்டாள். அதை நிறைவேற்ற முடியாமல் போனதை அறிந்து பாஷ்யக்காரர் கூரத்தாழ்வானோடு திருமாலிருஞ்சோலை சென்று நிறைவேற்றினார். பிறகு அவர் வில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை சேவிக்கும் போது தம் பிரார்த்தனையை நிறைவேற்றிய அவரை நம் கோயில் அன்னரே வாரும் என்று அன்போடு அழைத்தார். ஒரு தமையன் தன் தங்கையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வது போல் ராமானுசர் செய்த கைங்கரியம் ஆண்டாளை மகிழ்வித்ததால் தான் மூத்தவளாயிருந்தும் ஸ்ரீபெரும்புதூர் மாமணிக்கு பின்னால் நீ வாழியே என்று நாம் அவரை வாழ்த்தும்படி செய்தார். இப்பொழுது என்னுடைய பாசுரத்துக்கு வருகிறேன். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திருளி சென்று சரி செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலத்தம் பொற்கொடியே புற்றரவல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாறு எல்லாரும் வந்து முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றை குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இதனுடைய பொருள், கன்றுகளோடு கூடிய பசுக்களிலிருந்து பால் கறப்பனவாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றுனுமாக கோபாலனை தவழ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்று அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டனர். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக் கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதாக காப்பவளே, இதையெல்லாம் கேட்டு அசையாமல் பேசாமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் என்ன பலன் கிடைக்கும் என்று கூறுகிறார். விளக்கம்: நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாம இருந்தால் என்ன செய்வோம்? அவளை விட்டு விட்டு நீராட சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெருக்கி அது அழகல்ல. பிறரை விட்டு விட்டு தாம் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோரும் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும். அப்பொழுதுதான் அவனருள் கிடைக்கும். இதனால் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகம் என்று தெரிகிறது. கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நற்றுழாய் காணன் அவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, வெட்டு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமலத் திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றனைத்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாம் அரங்கிக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அவதாரமே வாழியே, திருவாடி பூரத்தில் ஜகதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதோர் மாமணிக்கு பின்னால் நீ வாழியே, 143 உரைத்தால் வாழியே, உயரருங்குக்கென்னி உகந்தளித்தால் வாழியே, மறுமாறு திருவள்ளி வளநாடு வாழியே, மண்குதுமை நகர்கோதை வளர்ப்பதங்கள் வாழியே, கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், ஜோதி மணிமாடம் தோன்றுமூர், நீதியால் நல்லபத்தூர் வாழுமூர், நார்மலைகள் ஓதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாவங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயற் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாய் நன்மக்களை பெற்று மகிழ்வீரே. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.